பாஜக தேசிய தலைமை ஒரு முடிவு எடுக்கும் பொழுது தார்மீக அடிப்படையிலும் சரி, அதற்கு ஏதுவான அடிப்படையிலும் சரி, அவரே விலகிக்க அதை ஆஃபர் பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு காரணங்கள் என்னவாக இருந்தாலும் பாஜக தலைவராக அவர் மாற்றப்படும் பொழுது யார் வருவார் அப்படிங்கிற பேச்சுக்கள்லாம் அடிபடுகின்றன. நிறைய பெயர்கள் அடிபடுகின்றன. பாஜகவை பொறுத்த வரைக்கும் you never know it, அது நடக்க வரைக்கும் நமக்கு தெரியாது. அது ஜனாதிபதி தேர்தலிருந்து அமைச்சர்கள் தேர்தலிருந்து பல பேர்கள் யூகிக்கப்பட்டாலும் இறுதியில வர பேர் அப்படிங்கிறது பல சமயங்கள்ல நமக்கு சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸாகவே இருந்திருக்கிறது. இந்த மாற்றம், அதுக்கு பதிலா யார் அப்படிங்கிறது இதுலயும் கூட you never know until it is over. So it is nothing is over until it is over அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு நிலை தான் பாஜக பல விஷயங்களை நம்ம கெஸ் பண்ண முடியாது. ஆனா பாஜக வட்டாரத்துல பரவலா பேசக்கூடிய விஷயம் மாற்றத்துக்கான அறிகுறிகள் இருக்கிறது. அண்ணாமலை ஆஃபர் பண்ணியோ இல்ல வேற எப்படியோ அது மாற்றத்துக்கான வாய்ப்புகள் அறிகுறிகள் நிறைய தென்படுது அப்படிங்கிறாங்க. நிறைய பெயர்கள்.